10 வருடங்கள் தலைவலியும் 7 மாதங்கள் 2 முழங்காலும் வலியும்.
இப்போ தலை வலிக்குதா?
ஓ, இப்போ தான்.
ஜீசஸ், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மகளுடைய வாழ்க்கையை இந்த தலைவலியினால் 10 வருஷங்கள் சிறைப்படுத்தி இருக்கிற பொல்லாத பிசாசின் கட்டுகள் இப்பொழுது முறிந்து போவதாக. தலைவலி இப்பொழுது நீங்கி போவதாக. இந்த முழங்கால்களில் இருக்கிற வலி ஜீசஸ் நேம். பாருங்க, தலைவலி பெருக்காண்டு
இல்லை.
இல்லாட்டி ஒரு நாளும் போகாது, தொடர்ந்து இருக்கும்.
ஓ, தொடர்ந்து.
முழங்கால் பாருங்க நோவுதாண்டு.
இப்போ நோவில்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஆசை.